சிவாய நம. நான் உங்கள் Karuvandu. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சித்திரை மாதத்தில் வந்து அமாவாசை முடிஞ்சு வர மூன்றாம் நாள் திருதியை, அதாவது அட்சய திரிதியை அப்படின்னு அழைக்கப்படுது. அந்த அட்சய திருதியை அன்னைக்கு வந்து தங்கம் வாங்கினா வீட்டில் வந்து என்றைக்கு செல்வம் நிலச்சி நிற்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்படி இது வரைக்கும் தங்கத்தை வாங்கி எந்த ஏழை மக்களும் பெரிய பணக்காரங்கிறதா சரித்திரமே கிடையாதுங்க. அதுக்காக நான் குறை சொல்லலை. அந்த அன்னைக்கு வந்து நம்ம வசதிக்கு என்ன முடியுமோ மங்களகரமான பொருளான வீட்டுக்கு மஞ்சள், குங்குமம், உப்பு, பச்சரிசி இந்த மாதிரி ஒன்று வாங்கிட்டு வீட்டில் வந்து வாங்கி வைங்க. அதாவது நம்ம சக்திக்கு உண்டானது வந்து வாங்கி வச்சு பூஜை ரூமில் வச்சு சாமி கும்பிடுங்க. அது வந்து தவறே கிடையாது. ஆனால் அந்த அன்னைக்கு இன்னொரு விஷயம் இருக்குதுங்க. சித்திரை மாதத்தில் வந்து அட்சய திருதியை அன்னைக்கு வந்து பள்ளிகளுக்கு வந்து ஒரு கட்டளை விட்டுருக்காரு. அதாவது அன்னைக்கு வந்து யார் கண்ணுக்கு படக்கூடாது, அதாவது நம்ம வீட்டில் இருக்கிற பள்ளிகள் வந்து யார் கண்ணுக்கும் படக்கூடாது அப்படின்னு சொல்லி வாஸ்து பகவானோட ஒரு வேண்டுகோளுக்கு இணங்க அந்த பள்ளிகள் வந்து யார் கண்ணுக்கு தெரியாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த அன்னைக்கு தப்பி தவறி வீட்டில் உள்ளவர் வந்து அந்த பள்ளியை பார்க்க நேர்ந்துட்டா, அதாவது பள்ளியை நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா அந்த பள்ளியை பார்த்த உடனே சாமி சா வந்து சாமி கும்பிட்டுக்குங்க. ஏன் என்னென்னு காரணம் கேட்டோம்னா, நம்மளோட யார் பார்க்குறாங்களோ அவங்களோட ஜென்மமா ஜென்ம ஜென்மத்துக்கு உண்டான பாவங்கள் குறைகள் தீர்த்து அந்த வீட்டில் வந்து லட்சுமி கடாட்சத்தை வந்து பெருக்கி தரணும் அப்படிங்கிறது வாஸ்து பகவானோட கட்டளைங்க. யாருக்கு? பள்ளி கொடுத்துருக்காரு. அதனால் அந்த அன்னைக்கு தேடி பிடிச்சி எப்படியாவது வீட்டில் உள்ள பள்ளியை பார்த்து நம்ம வந்து தெய்வத்தை மனசார சாமி கும்பிட்டுங்க. எந்த கஷ்டமும் இல்லாமல் வாழ்க்கையில் வந்து சுக துக்கங்கள், அதாவது துக்கங்கள் எதுவும் இல்லாமல் சுகத்தோடு நான் நல்லா வாழணும், லட்சுமி கடாட்சம் வந்து பெருக்கி எங்களுக்கு வந்து வாழ வைக்கணும் ஆண்டவான்னு சொல்லி அந்த அன்னைக்கு நீங்கள் சாமியை கும்பிட்டு அந்த பள்ளியை பார்த்து தரிசனம் பண்ணுங்கள். எப்படியாவது தேடி பிடிச்சி அந்த பள்ளியை கண்டிப்பாக பார்த்துருங்க. இதுதான் அட்சய திருதியை அன்னைக்கு ஒரு சின்ன ஒரு பரிகாரமாக இருக்குது. அந்த அன்னைக்கு வந்து முடிஞ்சால் உங்களால் ஒரு மஞ்சள் பாக்கெட் வாங்கிக்கிங்க, உப்பு வாங்கிக்கிங்க, குங்குமம் வாங்கிக்கிங்க. இந்த மூணு வாங்கி வச்சு வீட்டுக்கு முன்னாடி வீட்டில் வந்து பூஜை ரூமில் வச்சு சாமி கும்பிட்டு அந்த அன்னைக்கு வந்து உப்பு சட்டி நிறையா வந்து சட்டி அல்லது பிங்க் அந்த பிளாஸ்டிக் டப்பாவில் வைக்காதீங்க. சட்டிலேயோ பிளாஸ்டிக் வீட்லையோ வைங்க. வாழ்க வளமுடன். சிவாய நம.